அதனால வெகு விரைவில் ஜீவசமாதி அடைவார். அரசியல்ல ஜீவசமாதி அடைய காத்திருக்கிறார் seeman. அந்த ஜீவசமாதிக்கான ஏற்பாடு செய்திருக்கிறார் vijay. அந்த ஒரு காரணத்திற்காகவே வந்து விஜயை வரவேற்க சீமானின் அரசு ஜீவசமாதி அடைவதற்கு மிக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிற Saattai துரைமுருகனுக்கும் இடும்பனம் கார்த்திக்கும் இந்த தருணத்தில் மிக மிக்க நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால்
தளபதி வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு. கெட்ட பயலா.
ஒரு லோலாயி பைய ஒரு துண்டு பீடி கிராக்கியிருக்கான் பார்த்தீங்களா? அவன் பேசுகிற பேச்சு தான் அந்த பேச்சு பூராமே. இது ஒரு அரசியல்வாதி எங்கே வேணாம் பேசுவானா? அப்படி பேசுகிற சீமானுக்கு எப்பறம் மரியாதை தர முடியும்? லூசு பயலுகளா?
எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்கக்கூடாது. சரி, மொழி என்னம்னு பிரிக்கல. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கீங்க?
விஜயை எப்படியா சிறுமைப்படுத்துவது, அவன் இவன் என் தம்பி தான் அவனை சொல்லி ஒரு தம்பி கேட்டகரியா மாற்றி விட்டுறது, ஜோம்பியா மாற்றி விட்டுறது விஜயவே அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்குது சீமானுக்கு. அதனாலதான்
தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம்.
வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுனாக்க, அதாவது தனக்கு என்று ஒரு உருத்தான கொள்கை இல்லாதவன் எப்படி வேண்டுமானாலும் வாயை வாடகைக்கு விடுவான், வாயை மாற்றி மாற்றி பேசுவான் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தற்கால அரசியல் seeman மட்டும்தாங்க. அவர் பயங்கரமாக உருட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரை அழிக்கிறதுக்கு அவர் வாயே போதுங்கிறது கடந்த கால வரலாறு. இனி vijay வந்து சீமானுக்கு சமாதி கட்டுவது மட்டும்தான் பாக்கின்னு வச்சுக்கோங்களேன். சமாதியை உருவாக்கி கொண்டிருக்கிறார், அவ்வளோதான். அரசியல் வாழ்க்கையில் சமாதியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, vijay வந்து சீமானுக்கு ஒரு சமாதி சுவரை எழுப்புனாக்க, இன்னொரு பக்கம் ஒரு சமாதி சுவரை எழுப்புறது யார் தெரியுமா? இந்த இடும்போனம் கார்த்திக்கும் Saattai Durai murugan தாங்க. அவங்களும் அந்த வேலையை கணக்கட்சி தான் பார்க்குறாங்க. கீழே கமாண்டில் சில நேரம் பார்க்க முடியுது, ஏய் நீ என்ன எங்கள் அண்ணனை வந்து மரியாதைலாம் பேசுகிறா, மானங்கட்ட நாயா அப்படி இப்படின்னு பேசுகிற. இல்லை, உங்கள் சீமானுக்கு இந்த மரியாதை ரொம்ப அதிகம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வன்மத்துக்காக பேசலை. உங்கள் அண்ணனுக்கு அந்த மொழியில் பேசினாத்தான் புரியும். ஏன்னா உங்கள் அண்ணனுடைய ஸ்பீச்சை பாருங்கடா, நீங்கள் விசில் அடிக்கிறீங்க, கை தட்டுறீங்க, என்ன மாதிரிலாம் பேசுகிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடா? என் ஃபோனை திறந்து பாரு, கோத்தாங்க அம்மானு தான் இருக்குன்றாரு. ஏன்டா கோத்தாங்க அம்மானு பேசக்கூடிய சாதாரண சகட்டுமே பேசக்கூடிய ஒரு நபர் seeman, ஒரு இழிபிறவி seeman. அவரை எப்படா பேசுறது சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலை. எப்படி நீ அப்படி பேச்சு இப்படி பேச போச்சு, என் மேலே வழக்கு போடுற? இல்லை, வழக்கு சாதாரண போடுங்கடா. உங்கள் அண்ணனுடைய பேச்சை பூரா அப்படியே எடுத்து பத்திரம் வச்சிருக்கோம்டா, தூக்கி அப்படியே கோர்ட்டில் போட்டு காட்டுறோம்டா. இந்த மாதிரி பேசக்கூடிய சீமானை நீங்கள் எப்படி யுவரான பேச சொல்கிறீங்கன்னு நான் கேட்டுருவேன்டா. எந்த குழப்பமும் இல்லைடா. கோபம் வரும்போது தயவு செய்து உங்கள் அண்ணன் மொழி கையாளுவது மிக எளிதாக இருக்குது. அது எமக்கும் ஒரு வடிகாலம் இருக்கிறது. அதனால் அப்படித்தான் பேச முடியும், சரிங்களா? அதை விட்டுட்டு இந்த ஏய் இன்னும் சீமானவே நீ அவன் இவன்ற இந்த சுப்பாராவ் மகனே, டேய் உங்களுக்கு அதாவது எப்படி ஒரு சிந்தை மலரான ஒரு மூளையை அழுகச் செய்ய வச்சிருக்கிறார் சீமானுங்கிறத மிக தெள்ள தெளிவாக காட்டிருக்கீங்களா? எதுக்கெடுத்தாலும் யாராவது உங்கள் சீமானை விமர்சனம் பண்ணிட்டாலே கொல்டி ஆந்திராவுக்கு போ, வடுக வந்தேரி, உன் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது கொல்டின்னு. ஏய், நான் யாரும் ஊரில் வந்து விசாரிச்சுப்பா லூசு பைய மக்களா. அப்படியே தெலுங்கு சமூகமாக பிறந்திருந்தா என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாதே. எங்கு நியாயம் நீதி இருக்கிறதோ, எங்கு சித்தாந்தம் சொல்கிறதோ அதை மட்டும் பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என் மேலே என்ன முத்திரை ஒத்துனாலும் நான் யார் என்று உங்கள் நொன்னன் சீமானுக்கு தெரியும். உங்கள் அல்லக்கையா இருக்காரு உங்கள் பக்கத்துலேயே ஒருத்தர் முத்துப்பாண்டின்னு ஒருத்தர், அவருக்கு நான் யார் என்று தெரியும். இன்னும் பிறருக்கு நான் யார், என் பின்புலம் என்ன, என் தமிழ்குடி என்ன, எல்லா விவரமும் எல்லாருக்கும் தெரியும்டா. எல்லாமே போட்டு நீங்களே என்ன சொல்கிறது, அசிங்கப்பட்டு துயரப்பட்டு துக்கப்பட்டு தெருவில் நின்றுருக்கீங்க நான் யாருன்றது தெரிஞ்ச பிறகு, சரியா? அதனால் எனக்குள் சொல்லுவது சாதி மத இத்தியா எல்லாத்தையும் தாண்டி அடிப்படையில் ஒரு பெரியாரிஸ்ட்டு, ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு அம்பேத்கரிஸ்ட்டு, இதுதான் எனது அடையாளம். இந்த அடையாளத்துக்குள்ளதான் எனது அரசியல். அதனால் தொடர்ந்து பேசுவேன். உங்கள் சீமானுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மரியாதையெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஏன்னா சீமானுக்கு அந்த மொழி தெரியாது. இங்கிதம் இல்லாத, கொஞ்சம் கூட அரசியல் அணுகுமுறை இல்லாத, கேவலமான, கொஞ்சம் கூட கிஞ்சித்தும் அரசியல் மரியாதை தர முடியாத ஒரு ஜந்து பிறவி யார் என்றால் அது seeman தான். அதனால் சீமானை முழுக்க முழுக்க இந்த அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தும் என்பது ஒரு ஊடகவியலனாய் மிக பிரதானமான முதன்மை கடமையாக கருதுகிறோம். அதனால் தொடர்ந்து பேசத்தான் செய்வேன். கதறுங்க, பதறுங்க, கோர்ட்டில் வேணால் கேஸை போடுங்க, நேரடியாக கோர்ட்டில் சந்திப்போம். எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, சமரசமும் இல்லை. ஒன்று, இப்போ என்ன மேட்டனுக்கு வருவோம். அதாவது
எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்கக்கூடாது. சரி, மொழி என்னம்னு பிரிக்கல. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க?
அப்படின்னு seeman மறுபடியும் அறபோதையில் புலம்பி உள்ளார். போதையின் உச்சத்தில் போய் புலம்பி உள்ளார். அப்படித்தான் சொல்ல வேணும். அப்புறம் என்ன செய்ய சொல்ற? ராவானா 6 மணிக்கு மேலேயும் தண்ணி, காலை எந்திரிச்சோடனே தண்ணிங்கிறது பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க உங்கள் ஆட்களே. அதுக்கான ஆடியோ வீடியோக்கள் இருக்கும், விரைவில் வெளிவரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்படி இருக்கும்போது அறபோதை நாயின்னு சொல்லாமல் அவரை எப்படி தான் சொல்ல சொல்கிறீங்க? என்னதான்டா செய்யறது உங்களை? அப்புறம் அப்படித்தானே சொல்லணும். நான் சொல்கிறது தனிப்பட்ட முறையில் அவங்க மதம் இருந்தது எந்த ஒரு குழப்பமும் இல்லை, அது அவங்க சாய்ஸ், பர்சனல் தான், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நீ என்ன செய்கிற? குடிச்சிட்டு வந்து தெருவில் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கீல்ல, புலம்பிக்கிட்டு இருக்கீல்ல, மசுருன்ற உசுருன்ற என்னென்னமோ சொல்கிற, அவன்ற இவன்ற, ஒரு பெண் போராளியன் சொல்லப்படுகிற தாய்மானம் எப்படி பேசுகிற நீ? அவன்ற இவன்ற பிசுருன்ற மசுருன்ற என்னென்னமோ சொல்கிறீல்ல, கேவலமாக பேசுறல. என் தொடத்தண்டி வருவாளாங்கிற, வெட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன்ற, அவளாம் ஒரு ஆளாங்கிற. நான் வந்து இந்த என் மீது பெண்கள் வந்து பாலியல் புகார் கொடுக்க வந்தேன், எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாகிடுச்சுன்ற எவ்வளவு கேவலமானது. அவனை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா, அவன் காசுக்கு நகையில எனக்கு பிரச்சனை கிடையாதா. ஆனால் அவள் பக்கத்தில் நிற்கிற அவளோட பிகருக அதை பார்த்தா வயிற்று தாங்க முடியலங்கிற. இப்படி பேசுகிறவன் யாரு? ரோட்டில் போகிற ஒரு லோலாய் பைய பேசுகிற பேச்சு தான் அந்த பேச்சு போகிறாமே. இந்த நான் சொன்ன பேச்சு போகிறான் seeman பேசிட்டேன். ஒரு லோலாய் பைய ஒரு துண்டு பீடி கிராக்கி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் பேசுகிற பேச்சு தான் அந்த பேச்சு போகிறாமே. இது ஒரு அரசியல்வாதி எங்கே வேணாம் பேசுவானா? அப்படி பேசுகிற சீமானுக்கு எப்போ மரியாதை தர முடியும்? லூசு பயலுகளா, கொஞ்சமாவது யோசிங்க. என்ன பிரதிபலிக்கிறோமோ அதுதான் எதிரொலிக்கும், என்ன விதைக்கிறாயோ அதுதான் முளைக்கும். அதனால் இவ்வளவு கசடுத்தனமான பேச்சை பேசக்கூடிய கனியிருப்ப காய்க்கவன் தட்டுன்றார் வள்ளுவர். அப்படி இருக்கும்போது நீ விஷக்காயா பேசும்போது உன்னை அந்த மொழியில் தான் பேச முடியும். தயவு செய்து மரியாதைலாம் எப்போ எதிர்பார்க்காதீங்க, அது ஒருபோதும் நடக்காது. ஒன்று, இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீ தான் மொழி இனம் எல்லாத்தையும் கடந்த மனித பற்றாச்சே, உனக்கு தான் இந்த ஆந்திரா கர்நாடகா எல்லாத்துலேயும் அரசியல் உலக வெற்றிக்கலன் வச்சுக்கன்ற. என்ன சொல்ல வர நீ? ஏன் இவ்வளவு புலம்புற? ஏன் இவ்வளவு பதற seeman? ஏன் பதற? அதே உன்னை சோழியை முடிச்சு அனுப்பிச்சிட்டாருல, சொல்லாம சொல்லிட்டாருல. அதாவது இதுக்கு vijay வந்து வாழ்த்து சொல்லாம இருக்கலாம் சீமானுக்கு. என்ன வாழ்த்து சொல்லிருக்காரு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா, சீமானுக்கு வாழ்த்து சொன்ன vijay என்ன, அன்பு சகோதரருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வச்சான ஆப்பு தம்பி சொருணான ஆப்பு. இவர் நினைச்சது அண்ணன் சீமானுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவார், இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தது. vijay ரொம்ப தெளிவா இருக்காப்புல. என்ன சொல்றாப்புல, சகோதரர் சீமானுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாப்புல. வச்சாரா ஆப்பு சகோதரர் அப்படி என்ன தெரியும், நீ சகோதரர் தான் அப்படின்னு ஒன்னு இல்லை அண்ணன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காத. நீ 1000 புறம் தம்பி அவன் இவன் ஒரு அரசு கட்சி தலைவரை உனக்கு தம்பி முறையா இருந்தா கூட நீ என்ன அவன் நோக்கம் என்னன்னா விஜயை எப்படியா சிறுமைப்படுத்துவது, அவன் இவன் என் தம்பி தான் அவனை சொல்லி ஒரு தம்பி கேட்டகரியா மாற்றி விட்டுறது, ஜோம்பியா மாற்றி விட்டுறது விஜயவே அப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்குது சீமானுக்கு. அதனாலதான் vijay வச்சார் ஆப்பு, அன்பு சகோதரருக்கு வாழ்த்துக்கள், அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் இல்லை சகோதரருக்கு. இதை விட சீமான செருப்பு கழட்டி vijay வேறு விதமாக அடிக்கவே முடியாது. மிக நாகரிகமாக அடித்திருக்கிறார், அழகான சொல்லாடல் மூலம் அடித்திருக்கிறார். ஆக அந்த விரக்தி இந்த விரக்தி அப்படின்னு சொல்லி முத்தி போய் இப்போ என்ன வந்து நீ என்ன மொழி தான் தாண்டவனாச்சே, நான் அந்த பக்கம் இருப்பேன் இந்த பக்கம் நிற்பேன்னு சொல்லியாச்சே. ஆமாம், ஒரு மனிதனையை பற்றால் படி பேச வேண்டுமானால் அது உலகம்தான். அதை சொல்லி கொடுத்தது தமிழினம். யாது ஊரை யாவரும் கேளுங்கிறது என்ன, அதோட பொருள் என்ன? எல்லாவற்றையும் தாண்டியது. சாதி மதம் மொழி இனம் எல்லாவற்றையும் தாண்டியது மனிதம் என்பது. அதை சொல்ற உனக்கு என்ன வலிக்குது? ஏன்னா நீ ஏன் சுருங்க சொன்னா ஒரு இனவாதி கூட கிடையாது, ஒரு பிழைப்புவாதி. அதனால இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா உலக வெற்றி கழகம் வச்சுக்கன்னு சொல்லி புலம்பி தள்ளியிருக்கார் போதையில் seeman. இதுதான் டைட்டில். எப்படிலாம் வச்சுக்கோன்னு வச்சுக்குவேன். இதுக்கிடையே இன்னொரு பக்கம் சமாதி சுவர் எழுப்புறாங்க இல்லையா, இடும்பனம் கார்த்திக், அவர் என்ன சொல்றாரு, அரசியல் பேச்சுக்கான ஒரு அரசியல் நடவடிக்கைக்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எந்த ஒரு தகுதியும் புஷி ஆனந்துக்கும் இல்லை என்பதுதான் எமது கருத்தும், மாற்று கருத்தே கிடையாது.
புஷியானது ஒருத்தர் போதும்.
ஆனால் அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்குன்னு கேட்குறேன். புஷி ஆனந்தை விமர்சிக்கிறதுக்கு Saattai துரைமுருகனுக்கு இடும்பவனம் கார்த்திக் என்ன ரைட் இருக்குது? அவர் விஜயின் பேர் சொல்ல மாட்டாராம், அதனால் தளபதி பேர் கொண்டவர்னு அழைப்பாராம்.
தளபதியின் பெயர் கொண்டவரே, vijay அவன் பேரு, தளபதியின் பெயர் கொண்டவரே.
இதெல்லாம் ஒரு பேச்சாடா? நீ என்னென்ன பேசுனீங்க? vijay வந்து கிட்டத்தட்ட 7-8 லட்சம் பேருக்கு மேலே வந்துட்டாங்கன்னு சொன்னது இந்த வாய்தேன். இப்போ எங்களுக்கு 4 கோடி கிடைச்சா போதும், அதை விட 4 மடங்கு கூட்டம் கூட்டம்னு சொல்றது இந்த வாய்தேன். இதே முன்னரோட வாரிசுங்கிற அற்புதமான படத்தை கொடுத்துருக்கிற விஜய்னு சொல்றது அந்த வாய்தேன். இப்போ அதே வாரிசை
ஒரு குப்பை படம், வாரிசுன்னு ஒரு படம்,
குப்பை படம் எடுத்த அந்த vijay ரசிகர்கள் மோசமானவர்கள் சொல்றது இந்த வாய்தே. டேய், உங்கள் வாய் என்ன, அது வாயால் வேறணுமாடா? அது நார வாய், இது நல்ல வாய் என்று விட கேவலமான வாய். ஏன்னா மஞ்சப்பொடி மாமான்ற ஒரு பட்டத்தை பெற்ற ஒரு மிக முக்கியமான அரசியல்வாதி இல்லையா நீ? அப்போ இந்த கறிக்கஞ்சி ஏன் இந்த பொழப்பு? நீ தான் ஓரளவு அவ்வப்போ நல்ல நல்ல எடுத்து எழுதுவ, சாதிக்கு எதிரான கமெண்ட் பண்ணுவ, அப்புறம் உங்கள் அண்ணன் தூக்கி போட்டு 2 மிதி மிதிப்பார், அப்புறம் அந்த இதை டெலிட் பண்ணுவ. உனக்கு தேவை கறிக்கஞ்சி. கறிக்கஞ்சிக்கு அடிக்ட் ஆன பிறகு இந்த வீரவேஷம் உனக்கு எது தேவையா இடும்பவனம் கார்த்திக்? அதனால் மாறி மாறி பேசுறது புதுசாக அதிசயம் கிடையாது. ஏனென்றால் இவர்களுக்கென்று ஒரு சித்தாந்தம் கிடையாது, இவர்களுக்கென்று ஒரு கொள்கை கிடையாது. முழுக்க முழுக்க ஊற்றி குடிப்பதற்கு, தின்னு கொடுப்பதற்கு, திறனில் தின்று மிதப்பதற்கு, அரசியலை சாக்கடையாக்கி அதில் புரள்வதற்காக அலைகிற பன்றிகள் இவர்கள். அதனால் இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார்கள். அந்த வாய் எப்படி வேண்டுமானாலும் மாறும். அதன் விளைவு தான் விஜயோடைய அந்த ஆக்ரோஷமான முன்னெடுப்பு. அந்த அரசியல் அவர் நல்லது செய்கிறாரு, கெட்டது செய்கிறாரு, பின்னாடி அவர் சம்பவங்கள் போட்டு அவர் என்ன பண்ண போறாருன்னு விமர்சிக்க போகிறோம், ஆதரிக்க போகிறோம். ஆனால் முதல்ல vijay நான் ஏன் முதல்ல மனதார வரவேற்கிறேன்னா, அவர் சீமானுக்கு மிகச்சரியான சமாதியை கட்ட துவங்கி விட்டார். அதற்கு கொத்தார் சித்தார் வேலை பார்ப்பது இடும்பவனமும் கார்த்திக்கும், சரிங்களா? அதனால வெகு விரைவில் ஜீவசமாதி அடைவார். அரசியலில் ஜீவசமாதி அடைய காத்திருக்கிறார் seeman. அந்த ஜீவசமாதிக்கான ஏற்பாடு செய்திருக்கிறார் vijay. அந்த ஒரு காரணத்திற்காகவே வந்து விஜயை வரவேற்க காத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் சீமானின் அரசு ஜீவசமாதி அடைவதற்கு மிக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிற Saattai துரைமுருகனுக்கும் இடும்பவனம் கார்த்திக்கும் இந்த தருணத்தில் மிக மிக்க நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இவர் செய்வது குழப்பவாத அரசியல், திசை திருப்பல் அரசியல், அஜெண்டா அரசியல், RSS BJP போன்ற எலும்பு துண்டுக்கு வேலை செய்கிற சேவகம் செய்யக்கூடிய அரசியல். அதனால் இந்த கும்பல், இந்த seeman வளர்க்கக்கூடிய ஜோம்பி கும்பல் அரசியலிருந்து துடை தெரியப்பட வேண்டியதுதான் அரசியல் மிக முக்கியமான நடவடிக்கை. அந்த நடவடிக்கையை vijay செய்து ஆரம்பித்திருக்கிறார், சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இடும்பவனம் கார்த்திக்கும் Saattai Durai murugan என்றால் மிகலை நண்பர்களே, தொடர்ந்து உங்கள் சேவகம் சிறப்பதற்கும் அரசியலில் ஜீவசமாதி அடைய காத்திருக்கும், 2021 தனது சோழியை முடித்துக்கொள்ள காத்திருக்கும், அந்த சோழியை முடித்து வைக்கிற ஜீவசமாதிக்கான எல்லா வேலையும் செய்யக்கூடிய விஜய்க்கு வாழ்த்துக்கள். சீமானுக்கு எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்லி தொடர்ந்து 2026 ஜீவசமாதி அடையும் நிகழ்வை மிக பிரமாண்டமாக கொண்டாட காத்திருக்கும் என்பது நல்ல நிகழ்வையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.